ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ரொம்பவே அரும் அருமையான ஒரு பழத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் செவ்வாழை, அதாவது ரெட் பனானா. சாதாரண வாழை மாதிரியா இது? இதுக்கு ஏன் இவ்வளோ சிவப்பு? சாப்பிட்டா உடம்புக்கு உண்மையிலேயே நல்லதா? சர்க்கரை, பிபி, குழந்தைகள், கர்ப்பிணிகள் எல்லாருக்கும் இது ஓகேவான பழமா? இந்த எல்லா கேள்வியுமே இன்னைக்கு நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்க ஒரு கேள்வியாக இருக்குங்க. இந்த வீடியோ அந்த கேள்விக்கான பதிலாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் செவ்வாழை என்னென்ன நன்மைகளை தருது, இது யாரெல்லாம் பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், என்னென்ன பக்க விளைவுகள் ஏற்படும்ன்றதை பற்றி தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி கேட்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பாட்டி தாத்தா காலத்தில் மருந்து இல்லாத காலத்தில் மருந்து இந்த செவ்வாழைன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை அந்த காலத்துல பலசாலி பழம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த செவ்வாழை அப்படின்னா என்ன? செவ்வாழைனா வெளியே செவப்பா இருக்கும், உள்ள மஞ்சள் ஆரஞ்சு கலந்த நிறம். சாதாரண வாழையை விட சின்ன சின்ன விதைகள் நெகிழ்ச்சியான டெக்ஸ்சர்ல இருக்குங்க. இனிப்பும் கொஞ்சம் புளிப்பான டேஸ்ட்டும் இதுல இருக்கும். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகான்னு எல்லா மாநிலங்கள்லையும் பயன்படுத்தப்படுற ஒரு பழம். குழந்தைகள், வயசானவங்க, பெண்கள் எல்லாருக்குமே ஏற்ற பழம்னு சொல்லலாம். இந்த செவ்வாழையில என்னதான் இருக்கு? நியூட்ரிஷன் பாம்னு சொல்லலாம். அப்படி என்ன முக்கிய ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்கு? வைட்டமின் ஏ இருக்கு, வைட்டமின் சி இருக்கு, வைட்டமின் பி சிக்ஸ் இருக்கு, iron, potassium, magnesium, fibre, natural sugar இது எல்லாமே இருக்குங்க. இதுல முக்கியமா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமா இருக்கு. அதனாலதான் இந்த சிவப்பு நிறம் இதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செவ்வாழை என்னென்ன நன்மைகளை தருது? ரத்த சோகையை சரி செய்யுது, அயன் அதிகமா இருக்குங்க, ஹெச்பி லெவல் உயர்த்துது, தலை சுற்றல் குறையும், உடம்பு சோர்வு போகும், பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைகள், கர்ப்பிணிகள் எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க. பட் அளவோட பயன்படுத்தணும். குழந்தைகளுக்கு சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். எளிதா ஜீரணமாகும், உடம்பு எடை கூட உதவியா இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். குழந்தை சாப்பிட மாட்டேங்குதுன்னா வாழைப்பழத்தை பிசைஞ்சு தேன், பால் சேர்த்து கொடுத்து பாருங்க, கண்டிப்பா சாப்பிடுவாங்க. செரிமான பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்குதுங்க. கேஸ், அசிடிட்டி, கான்ஸ்டிபேஷனை தீர்க்குது. ஃபைபர் அதிகமா இருக்கிறதால குடல் சுத்தமாகுது, வயிறு லேசா இருக்கும், இதய ஆரோக்கியம் மேம்படுது. பொட்டாசியம் அதிகங்க, பிபியை கண்ட்ரோல்ல வச்சுக்குது, ஹார்ட் அட்டாக் ரிஸ்கை குறைக்குது, கொலஸ்ட்ராலை பேலன்ஸா வச்சுக்குது, சரும அழகை மேம்படுத்துது. வைட்டமின் ஏ, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதால முகத்துல க்ளோவை கொடுக்குது, பிம்பிள்ஸை குறைக்குது, ரிங்கிள்ஸை டிலே பண்ணுதுன்னு சொல்லலாம். எடை குறைக்க உதவுதுங்க. ஃபைபர் வயிறு நிறைய வச்சிருக்கிற ஒரு உணர்வை தருது. ஜங்க் ஃபுட் கிரேவிங்ஸை குறைக்குது. காலை நேரத்துல ஒரு செவ்வாழை நல்ல பிரேக்ஃபாஸ்ட்க்கு ரிப்ளேஸ்மெண்ட்னு சொல்லலாம். பெண்களுக்கு இது என்ன மாதிரியான நன்மைகள் அளிக்குது?
மாதவிடாய் கால சோர்வை குறைக்குது, பிளட் லாஸை கம்பன்சேட் பண்ணுது, ஹார்மோனல் பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுது, உடல் சக்தி அதாவது ஸ்டெமினாவை இம்ப்ரூவ் பண்ணுதுங்க. ஜிம் போகிறவங்களுக்கு, வாக்கிங் வேலை செய்கிறவங்களுக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜியை கொடுக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இது இருக்கிறதால கோல்டு, காஃப், ஃபீவர் ரெசிஸ்டன்ஸ் இது எல்லாத்தையுமே இது குறைக்குதுங்க. மூளை வளர்ச்சியை மேம்படுத்துது. வைட்டமின் பி சிக்ஸ் இருக்குது, இது மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுது, கான்சன்ட்ரேஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. இந்த செவ்வாழை நல்லது தான். இது நல்லதுன்றதுக்காக அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. எவ்வளோ நல்லதாக இருந்தாலும் அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுதாங்க. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த செவ்வாழை நம்ம அதிகமாக சாப்பிட்டா சுகர் அதிகரிக்கலாம், கேஸ், ப்ளோட்டிங் போன்ற பிரச்சனை ஏற்படலாம், கோல்டு, காஃப் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. வெயிட் கெயின் ஒரு சிலருக்கு அதிகமாக சாப்பிட்டா ஏற்படுங்க. அப்போ யாரெல்லாம் கவனமாக இருக்கணும்? டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, சிவியர் கோல்ட், சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் கவனமாக இருக்கணுங்க. எப்போ எவ்வளோ சாப்பிடணும்? காலை நேரம் சாப்பிட்றது பெஸ்ட்டுங்க. ஒர்க் அவுட்க்கு முன்னாடி பயன்படுத்தலாம். நைட்டில் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. நேரடியாக சாப்பிடலாம், மில்க் ஷேக் மாதிரி பயன்படுத்தலாம். குழந்தைகளுக்கு மேஷ் பண்ணி ஸ்மூத்தியாக கொடுக்கலாம். செவ்வாழை சுலபமாக கிடைக்கிற மலிவான மருந்து மாதிரியான பழங்க. ஆனால் அளவோட சரியான நேரத்தில் நம்ம உடம்பு நிலை பார்த்து சாப்பிட்டாதான் அதோட முழு நன்மையும் நமக்கு கிடைக்கும். உங்களை எத்தனை பேருக்கு செவ்வாழை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.